வேக்கல்ல இருந்த நாங்கள். எனக்கு எட்டு சகோதரம். இடம்பெயர்ந்து போன இடத்துல இந்த மூன்று சகோதரம் வெள்ளமுள்ளி வாய்க்கால் 5 இன்ச்சு செல்லில் செத்தது. அதெல்லாம் எங்களோட அம்மா அப்பாக்களும் காயப்பட்டது. அம்மா ஊனமிட்டவா, அப்பாவும் காயப்பட்டு இருக்கிறேன். எனக்கு அவ்வளோ பேரும் செத்ததுக்குள்ள எங்களோட அம்மா அப்பாவும் தான் உயிர் தப்பி வந்தது. எங்களுக்கு தெரியாது செத்தது. நாங்கள் தனியே இருந்த நாங்கள். அவ்வளோ பேரும் செத்து நாங்கள் முகாமுக்கு போன அப்புறம் தான் தெரியும் என் சகோதரம் செத்தது. என் அம்மா அப்பாக்கள் காயப்பட்டு வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன அப்புறம் நாங்கள் முகாமுக்கு வந்த அப்புறம் எங்களுக்கு சொன்னவங்க செத்தேன்டு. நாங்கள் எல்லோரும் ஆள் ஆளாண்டு அழுது போட்டு எங்களோட அம்மா அப்பாக்களை தேடி போனாங்க. போன இடத்துல அம்மா அப்பாவையும் தான் பார்த்து அழுதுட்டு வந்த நாங்கள். இப்போ எங்களோட அம்மா அப்பாக்கள் பிள்ளை இல்லாமல் அனாதையாக இருக்கினோம். நான் ஒரு ஆள் தான் இப்போ பிள்ளையாக இருக்கிறேன் என் அம்மா அப்பாவுக்கு. அம்மாக்கள் சரியாக கஷ்டப்பட்டு போயிருக்கினோம். அம்மா அவங்க இயலாதவ, ஊனமிட்டவா. நாங்கள் இங்கேருந்து இடம்பெயர்ந்து புதுக்குடியிருப்பு முள்ளிவாய்க்கால் போனாங்க. அங்கே இடம்பெயர்ந்திருந்த இடத்துல 5 இன்ச்சு செல் விழுந்து எங்களோட குடும்பத்தில் நானும் என் பிள்ளையும் மனுஷனும் தான். அதில் செத்தது என் மகளும் என் மனுஷனும். அதில் சரியாக கஷ்டப்பட்டு ஆமிக்கார்ட்ட கையில் போய் சேர்ந்து நாங்கள். எங்களை முகாமுக்கு கொண்டு போனாங்க. அங்கே போன இடத்துல நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு படாத சீரவில் எல்லாம் பழிஞ்சு பிள்ளைகளெல்லாம் சாக கிடந்து, என் மகள் ரெண்டாவது மகளும் சாக கிடந்து, இந்த பிள்ளை செத்துட்டுன்னு தான் நான் விட்டேன். அதுக்கப்புறம் என்ன முகாமில் இருந்து வேறு ஒரு முகாமுக்கு வெளியே விட்டு நான் ஆஸ்பத்திரியில் வச்சிருந்தேன். இந்தியனை வவுனியா ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தவங்க. அங்கே வச்சுருந்தா என் பிள்ளைய தப்பிச்சு நான் அதோட முகாமில் சொல்லாமல் கொள்ளாமல் பதிஞ்சு நான் எங்களோட அம்மாக்கள்கிட்ட ஓடி வந்துட்டேன். என் பிள்ளைய காப்பாற்றணுமென்ற காரணம் வெளியே தெரியாமல் வந்து என் அம்மாக்களோட கையில் விட்டுட்டேன். ஆனால் இங்கே வந்த அப்புறம் தெரியும் அம்மாக்களோட குடும்பத்துலேயும் எல்லோரும் செத்தேன்டு. நான் இப்போ எங்களோட அம்மா அப்பாவோட தான் இருக்கிறேன். எனக்கு எந்த உதவியும் இது வரைக்கும் எந்த நிறுவனமும் செய்ய இல்லை. நான் என் அம்மா அப்பா தான் என்னை வச்சு பார்க்குறாங்க. என் பிள்ளையும் இது வரைக்கும் யாரும் எந்த உதவியும் எங்களுக்கு செய்யலை. நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு போயிருக்கிறோம். எல்லா இடமும் எல்லாரும் உதவி செய்கிறாங்க. எங்களுக்கு இந்த குடும்பத்தில் யாருமே இன்னும் ஒன்றும் வந்து பார்க்கவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை. எங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் இருந்து எங்களோட குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி என் அப்பா அம்மா வந்து அங்கே பார்க்குறோம். இது வரைக்கும் என் புள்ள படித்து கொண்டிருக்குது. நாங்கள் அப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். என் புருஷனை இழந்து, என் பிள்ளைய இழந்து, என் சகோதரங்களை எல்லாம் இழந்து வந்து இருக்கிறோம். எல்லாம் எங்களோட கடவுள் எங்களை காப்பாற்றி கொண்டிருக்குது. இப்போதைக்கு நல்லா இருந்து என் பிள்ளை நல்லா படிக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனால் எங்கள் அம்மா, என் அம்மாவுக்கு பிறந்த எட்டு சகோதரம், இப்போ இருக்கிற ரெண்டு பேர். இந்த சகோதரம் எல்லாம் இழந்ததுக்கு இது வரைக்கும் எந்த நிறுவனமும் எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் எதுவும் செய்ய இல்லை. என் அம்மா அப்பா தான் உழைச்சி இது வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் எங்களோட குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை. எங்களோட குடும்பத்தை இது வரைக்கும் யாரும் எதுவும் வந்து செய்ய இல்லை. பார்த்து எனக்கு உதவி செய்யாட்டியும் இல்லை, என் அம்மா அப்பாக்களும் நல்ல உதவி செஞ்சு எங்களோட அம்மா அப்பாக்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் இப்போ ஆசைப்படுறேன். இந்த காணிக்கு என் அம்மா அப்பாக்கள் எப்படி இருந்தால் அதே மாதிரி இருக்கணும். எல்லாரையும் இழந்து அனாதையாக இருக்கிறாங்க என் அம்மா அப்பா. யாருமே இதுவரையும் வந்து பார்க்க இல்லை.
நான் இன்றைக்கு தனியாக இருந்து இந்த காணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன். இந்த சகோதரத்தில் அந்த 5 பேரில் 8 பேர் பிறந்து இன்றைக்கு நானும் என் தம்பியும் தான் இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களை எந்த சகோதரம் கூட இல்லாமல் நான் இன்றைக்கு அனாதையாக இருக்கிறேன் இந்த பிள்ளையோட நான்.
இந்த போரால் பாதிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் கிடைச்சிருக்கு?
எனக்கு இது வரைக்கும் கிடைச்ச உதவினா 25,000 ரூபா காசு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. வேறு எந்த உதவியும் எனக்கு கிடைக்கல. வேறு எந்த உதவி திட்டமும் எங்களுக்கு கிடைக்கல. நிறுவனத்தாலேயோ அரசாங்கத்தாலேயோ எதாலேயுமே எங்களுக்கு இது வரைக்கும் எந்த வீட்டு திட்டம் எனக்கு வரையிலும் எங்கள் அம்மாக்களுக்கு வந்தது.